அன்புடைய பக்த பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். லண்டன் Saiva Munnetta Sangam அருள்மிகு சிவகாம சுந்தரி அம்பாள் சமேத சிதம்பரேஸ்வர ஆலயம் ஆனி உத்தர திருமஞ்சன மகோத்சவ அழைப்புதல். மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை கொடியேற்றமாகி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை சித்திரை வேலைப்பாடமைந்த தேரில் எம்பெருமான் ஆரோகணித்து ரதோற்சவம் இடம்பெறும். பன்னிரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு ஆனி உத்தர திருமஞ்சன திருவிழாவும் தீர்த்த உற்சவமும் இடம்பெற்று அன்று இரவு துவஜ அவரோகணமும் அதாவது கொடி இறக்கமும் நிகழ திருவருள் கூடியுள்ளது. அத்தருணம் மெய்யடியார்கள் ஆசார சீலர்களாக ஆலயத்திற்கு வருகை தந்து எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பாள் சமேத சிதம்பரேஸ்வர பெருமானின் திருவருளை பெற்று பேரின்பப் பெருவாழ்வு பெற அன்புடன் அழைக்கின்றோம்.
Saiva Munnetta Sangam, London, number two Salisbury Road, Manor Park, London, E twelve six A B.